Hey guys, welcome back Kadal Kanni. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த சில comedy சம்பவத்தை தொகுத்து கொண்டு வந்திருக்கோம். வீடியோ பார்த்து சிரிச்சிங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். பட்டம் வாங்கும்போது கண்ணாடி போட்டுட்டு மாசா வாங்கலாம் தான் கிட்ட போயிருக்கிறாங்க. நீங்க என்ன கூகுள் மேப் இங்க கூட்டு வந்ததுக்கே திட்டுறீங்க? அதான் பாறையோட முடக்குல போயிட்டு 100 மீட்டர் போக சொல்லுவானே.
அதுல பைக் போகுமா? போகாதா? அப்புறம் எதுக்கு கூகுள் மேப் காட்டுறான்?
பசங்களை பசங்க மதிச்சாதானங்க. ஹாப்பி மென்ஸ் டேனா ஒரு வெனஸ்டேன்ட்டு போறாரு.
Happy men's day.
Happy Wednesday.
Wednesday అంటే మెన్స్ డే రా.
Wednesday.
Full focus வண்டி ஓட்டும் போது பீச்சோட மணல் மேலதான் இருக்குது அக்காக்கு.
பாண்டியம்மாள் ஒன் டே கிளாஸ்ல ஜாயின் பண்ணிருக்காங்க.
அந்த பையன் இதுக்கப்புறம் உங்க தெரு பக்கமே வர மாட்டானா? நான்லாம் பிங்க் சட்டை போட்டா நல்லாவே இருக்காதுன்னு எல்லாரும் சொன்னாங்க. இப்ப மூஞ்ச எங்க தூக்கி வச்சுப்பீங்கன்னு ஒரு போட்டோ போட்டா இருப்பாருங்க.
என்னடி இது?
அம்பு விடுறதுல பாகுபலியை மிஞ்சிருவார் அவர். நீங்க வேணா உக்காந்துருந்து பாருங்க. இல்லன்னு ஃபீல் பண்ணவே கூடாதுங்க. இருக்கிறத வச்சுட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போயினே இருக்கணுங்க. ஏங்க ஹாஸ்டல்ல எங்களுடைய பொருளுக்கு அவ்வளவு மதிப்புங்க. ஒரு தாப்பால் போட்டு அதுக்கு ஒரு திண்டுக்கல் பூட்டை போட்டு விளக்கெண்ணெய் ஊத்தி வைக்கிறதுக்கு உங்களுக்கு வேற இடமே கிடைக்கலையாக்கா? என் வாழ்க்கையில எனக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் பாருங்க, அப்படியே எல்லாத்தையும் பிச்சுட்டு போயிருங்க. இந்த பாருங்க, உடனடியா 4 போட்டி தள்ளி போயிருங்க. அவர் பயங்கரமான ஆளு. தலைவர் இங்க வந்து டீ சாப்பிட்டாருன்னு அந்த உக்காஞ்ச சேரை தூக்கி பார்சல் பண்ணி வச்சுட்டாங்க. சார் எப்பேற்பட்ட அப்டேட் அங்க பாரு, கர்ச்சிப்ல எல்லாம் பிட்டு எழுதின்னு போயினுக்குறாங்க சார். ஏங்க பயங்கர கோபக்கார சாமியா இருக்கிறாரு எங்க அவரு. இவங்களாச்சும் பரவாயில்ல, கேட்க சாப்பிட்ற மாதிரி தான் வருவாங்க. அவங்க நம்மளே கட்சி சாப்பிட்டுருவாங்க போல. ட்ரையல் ரூம் இல்ல பரவாயில்ல போட்டு பார்க்கணும்னு சொல்லி போட்டு பார்த்தா கூட பிரச்சனை இல்லைங்க. ஆடிலாம் பாக்குறாருங்க அவரு.
ஆட்டம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
தலை கவசம் உயிர் கவசம் இல்லைங்களா? அதான் வண்டியில போகும்போது நான் சைக்கிள்ல போகும்போதும் போட்டுன்னு போறாங்க அக்கா. அதே வேலைலாம் நல்லா தான் செய்வாங்க. முத நாள் மட்டும் ட்ரையல்ஸ் டுட்டோரியல் காமிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
வேற்று கிரக வாசியை நான் உள்ளூர்ல பார்த்து வச்சிருக்கிறேன். நீங்க நம்ப மாட்டீங்கன்னு வீடியோ வேற எடுத்து வச்சிருக்கிறேன். பூவை வச்சு ஸ்வீட்டை வச்சு போன காலம் போயிட்டு அகல் விளக்கு ஊதுவத்தியெல்லாம் வச்சு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
வண்டியை பேலன்ஸ் பண்ணி விட்டா மட்டும் பத்தாது சார், வண்டி முழுசா வேணா நீங்க கடைசி வரைக்கும் கூட போய் தான் ஆகணும். ஊற வைக்கலாங்க, தப்பு இல்லை. அதுக்குன்னு கல்யாணம் பண்ண போற மாப்பிள்ளை எதுக்கு பவுடர் போட்டு ஊற வச்சுன்னு இருக்கிறீங்க? போலீஸை பார்த்தோன்னே அப்படியே திரும்பி ஃபைன்ல இருந்து தப்பிச்சு ஓட பார்த்தாங்க சார். தோத்துட்டு வந்து வண்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க. பாருங்க, வண்டி ஓடுதா அவ்வளவுதான் எனக்கு தேவை. வண்டியில இது உழுது அது உழுதுலாம் என்கிட்ட சொல்லாதீங்க யாரும். சும்மா லப்பர் பேண்டால பளிர்னு அடிச்சு பழி வாங்கலான்ட்டு போனா அவர் கண்டுக்க கூட இல்லைங்க. அரிய வகை கான் சார், அவர் நம்மளுக்கு தனி தர மாட்டார். நம்ம தான் கிளாஸ்ல பிடிச்சி அவரு கொடுக்கணும்.
来，喝慢点，喝慢点。
எவ்வளவு நேரம் தாங்க அப்புறம் வரவங்கெல்லாம் கை தூக்கி நிக்கிறது. போர்டு மாட்டிட்டாரு அவரே. தெரியாதனமா ஒரு வாட்டி உள்ள வந்தது பிரச்சனை இல்லை சார். அப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு எட்டி பாக்குறாரு அவரு. பிறந்த நாள் அதுவுமா காலங்காத்தால எந்திரிச்சோடனே அம்மா ஸ்டேட்டஸை பார்க்கணுங்களே. நைட்டே உட்காந்து காலைல எந்த மாதிரியான டெக்னாலஜி யூஸ் பண்ணலாம்னு எழுதி பார்த்துட்டு வந்துருவாரு. ஸ்கூட்டி தான் சார், ஆனால் 1940ல தயாரிச்சது. மரக்கட்டலைன்னா ஸ்டார்ட் ஆகாது. வண்டி ரூல்ஸ் மீறி போதேன்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்து தேடி பார்த்தா 80,000 ரூபாய்க்கு ஃபைன் வாங்கி வச்சிருக்கிறாரு. படத்துல வர மாதிரி சுத்தி பிடிப்போமேன்னு பிடிக்க அது கீழே போய் எழுந்துருச்சு. 356 ரூபா அப்ரைசல் வாங்குறதுக்கு எவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. பத்திரிகையில இருக்கிற பிள்ளையார கொண்டு போயிட்டு நீங்க பீரோல ஓட்டலனா நீங்க இந்திய குடும்பத்தை சேர்ந்தவங்களே கிடையாதுங்க. அங்க தியேட்டர்ல ஹீரோ ஓடுறத விட புயல் வேகத்துல ஒருத்தர் கீழே ஓடிக்கிட்டு இருக்கிறாரு. போன்ல எப்ப பார்த்தாலும் BMW காரா பார்த்துக்கிட்டு இருப்பாரு. இப்ப வாங்கிட்டாருங்களா? இல்ல லேப்டாப்ல பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னைக்கோ போட்ட சட்டையோட பாக்கெட்ல இருந்து 10 ரூபா கிடைக்கும் போது கிடைக்கிற சந்தோஷம் தெரியுமா சார் உங்களுக்கு? ஃப்ரெண்டு புதுசா வண்டி வாங்கினதுக்கு பரிசா மோட்டிவேஷன் சாங்லாம் பாட ஆரம்பிச்சிட்டாருங்க.
மனதினில் விதைத்த வார்த்தை நினைவிருக்கும், மண்ணில் எங்கும் முட்கள் நிறைந்திருக்கும்.
நடு ராத்திரி 10 மணிக்கு மேல எந்த ஏரியாலையும் போயிட்டு லாக் பண்ணிடாதீங்க காரை. தெளிவா சொல்லி அமிச்சேன் சார், இது சாப்பிட்ற ஸ்பூன் கிடையாது, முதுகு சொறிகிற ஸ்பூனுன்னு. மேனுவலா ஓட்டி ஓட்டி ஓடிக்கிட்டு இருக்கும்போது பார்க்கிங்ல போட பாக்குறாருங்க அவரு.
முருகர்கிட்ட சாப்பிட்டா வேணும் சார், இப்படி கத்துனீங்கன்னா அப்படிதான் கோவப்படுவாரு.
எடுத்து விட்டேன்னு வச்சுக்க, மொட்டை மட்டை பொழந்து.
ஏங்க மாடிஃபிகேஷன் பண்ணணும்னு சொன்னீங்க, கார்ல எதையுமே மாத்தின மாதிரியே இல்லையே. எப்படி டான்ஸ் ஆடுறீங்களே, மனைவி திட்ட மாட்டாங்க, அதை பக்கத்துல தான் ஆடுறாங்க, அவங்க கிட்ட சொல்லிட்டு போயிருங்க. இங்க எல்லாரும் மாத்து கட்டுல சிக்கனோட லெக்க பிரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அங்க ஒருத்தர். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 3 மாசத்துல 10 பேக்ஸோட வந்து நிப்பாரு பாருங்க. என்னங்க ஒரு 300-400 வாட்டி மேப்பை தப்பா பார்த்து சொல்லியிருப்பேன், அதுக்குன்னு என்ன நம்பாம பாக்கெட்ல வச்சுக்கிறதா? நம்பரை இந்த பாக்ஸ்ல எழுதக்கூடாது, இந்த பாக்ஸ்ல எழுதணும் டிக்கு போட்டு வச்சா அதையே எழுதி வச்சுக்கிறாரு திருப்பி. அவர் மகள் எல்லாத்துலயும் 100க்கு 100 99 வாங்கிட்டு வந்து ரேங்க் கார்டு அப்பா கையில கொடுக்க,
கண்ணை நம்பவில்லை.
உண்மை உண்மை.
காலங்காத்தால எலுமிச்சை பழம் கற்பூரம் ஊதுவத்தி எல்லாம் தூக்கிட்டு போயிட்டு லேடிஸ் ஹாஸ்டல் முன்னாடி நின்று சுத்தி போட ஆரம்பிச்சிடுறாருங்க. நீங்க என்ன தப்பு அசம்பாவிதம் வேணா பண்ணுங்க, நான் தள்ளி தான் நிற்பேன்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ.
நீங்களாம் ஹார்ட் வைக்கணும்னா உங்களுக்கு 2 விரல் தேவை, தலைவருக்கு ஒரே விரலை வச்சுட்டு போயினே இருப்பாருங்க. சாப்பாடை சூடா வைக்கும் போது தண்ணிக்கு ஒத்துக்குது, எதனா கவர் போட்டு வைங்கன்னா லேஸ் கவர்ல போட்டு வச்சிருக்கிறாங்க. அப்புறம் பக்கத்துல காதலியை வச்சுட்டு கேர்ள்ஸ் கிளாஸ் ரூம்ல போயிட்டு கதை பேசிட்டு இருந்தா கோவம் வராதாங்க.
दिल जो तुम्हारा है कैसा बेचारा है, माने न
போட்டோ எடுங்கன்ட்டு போன் எடுத்துன்னு வந்து கொடுத்தா பேக் கேஸ்ல 500 ரூபா, கேமராமேனுக்கு லாபம்.
ನನಗೆ ಎಷ್ಟು ಚೀಪ್ ಅನಿಸ್ಬಿಡ್ತು ಅಂದ್ರೆ.
சார் அவங்க ஆடின ஆட்டத்தை பார்த்து ஃபங்க்ஷனே 3 மணி நேரம் தள்ளி வைக்கலான்ட்டு போயிட்டாங்க எல்லாரும். யாருக்கும் தெரியாம சேட் பண்றேன்ட்டு ஓரமா ஒதுங்கி பண்ண கண்ணாடி காட்டி கொடுத்துருச்சு. அவர் கட்டை எடுத்து அடிக்க ஆரம்பிச்சாருன்னா மினிமம் 10 மாங்காய் கீழே விழும் பாருங்க. பர்த்டேக்கு சாக்லேட் ஸ்வீட் எல்லாம் கொடுத்து வெறுத்து போச்சுங்க. அதான் ஒரு தார் வாழைப்பழம் வாங்கிட்டு போயிட்டாரு அவரு. ஒரு வித்தியாசமான சைக்கிள் மாதிரி இல்லாம வண்டி மாதிரி இல்லாம உன்ட்ட ஓட்டிக்கிட்டு வர பக்கத்து இலையில எவ்வளவு சாப்பாடு இருக்கு, அது எவ்வளவு நேரத்துல முடிப்பாங்கன்னு பிசிக்ஸ் ஃபார்முலாலாம் மண்டையில போட்டுன்னு சாப்பிட்றாங்க. இந்த பாருங்க, விளையாட்டு ஆரம்பிச்சவனே தான் குதிச்சு போகணும். இவர் ஆரம்பிக்கும் போதே பினிஷிங் லைன்ல இருக்கிறாரு.
அத்திந்தோம் திந்தியும் தோம் தனதிந்தாதீனுந்தோம் தகதின்.
அவர்கிட்ட யாரோட மண்டையும் மாட்டிக்க கூடாது, அப்படி தப்பி தவறி மாட்டிக்கிச்சு. ஏங்க ஏன் இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறீங்க?
ஆடுறது வேணா ரெண்டு பேரும் கம்மியா இருக்கலாம், ஆனா பாக்குற பார்வையாளர்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. சார் தேவையில்லாத திறமையெல்லாம் கஷ்டப்பட்டு பிராக்டிஸ் பண்ணி வர வச்சுன்னு இருக்கிறாங்க சார். ஆனாலும் பாருங்க சார், நீங்க ரீல்ஸ் எடுத்து முடிக்கிற வரைக்கும் அந்த டிரைவர் பொறுமையா தான் வண்டி ஓட்டுன்னு போறாரு பாத்தீங்களா? வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.